மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் tenth and twelfth eighth degree லெவலில் நீங்கள் பாஸ் ஆகி ஜஸ்ட்டு பாஸ் ஆகிருந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா state and central government job வாங்கி தருவது என்னுடைய பொறுப்புனே சொல்லுவேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா டுவெல்த் அண்ட் டென்த்துக்கு குவாலிஃபிகேஷன் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பிஎஸ்எஃப் கான்ஸ்டபிள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நீங்கள் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், இது ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப். இதுக்கு என்னடா குவாலிஃபிகேஷன் அதிகமாக படிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் எயித்து வரைக்கும் ஜஸ்ட்டு பாஸ் ஆகியிருந்தால் மட்டும் போதும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறையில், அதாவது தமிழ்நாடு சுகாதாரத்துறையில் வேலைவாய்ப்பு இருக்குங்க. மறக்காமல் நிறைய பேர் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, என்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன், என்னென்ன ஜாப் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே தெள்ளன் தெளிவாக சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய விதத்தில் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வேக்கன்சி கிட்டே இருக்குது. நீங்கள் எயித்து பாஸ் ஆகியிருந்தால் மட்டுமே போதும். இந்த பதினாறு வேக்கன்சியில் நீங்கள் எது வேணால் அப்ளை பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் இருக்காங்க, program administrative assistant, quality manager, lab technician, physiotherapist, multipurpose hospital worker, security guard, sanitary attender, O T assistant, medical officer, senior tuberculosis laboratory supervisor, health visitor, இந்த மாதிரின்னு சொல்லிட்டு பல விதமான கேட்டகரியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேக்கன்சி இருக்குது. அது மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் சேர்ந்தது. நீங்கள் அங்கே தான் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கும். நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு கூட ட்ரான்ஸ்ஃபர் வாங்கின்னு போகலாம். இதுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன, என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்கு நீங்கள் எயித்து ஜஸ்ட்டு பாஸ் ஆயிருந்தால் மட்டும் போதும், அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஏஜ் குவாலிஃபிகேஷன் எப்பயும் போல் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வயது தளம்பு இருக்குது. அதேமாரி எம்பி ஓபிசிக்கும் இருக்குது. அவ்வளோதான் மக்களே. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதுக்கு அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் கிடையாது, நீங்கள் ஆஃப்லைன். ஆஃப்லைனில் எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஈஸியான மெத்தடு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட லிங்க்கு நான் கீழே டெலிகிராம், இந்த வீடியோ கீழே Telegram channel link தரேன். அதில் பார்த்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணிவிட்டு மறந்தா அதில் ஒரு பிடிஎஃப் லிங்க் இருக்குது. அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் காப்பி ஜெராக்ஸ், அதாவது நீங்கள் ஜெராக்ஸ் பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு முக்கால்வாசி வேலை, அதாவது ஐம்பது சதவீதம் உங்களுடைய வேலை முடிந்ததுன்னே சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, அந்த ஃபார்மில் ஒரு ஒரு லெட்டருக்கும் நேராக, அதாவது உங்கள் பேருக்கு நேராக உங்கள் பேரை ஃபில்லப் பண்ணிட்டு, உங்கள் மார்க் நேராக உங்கள் மார்க்கை ஃபில்லப் பண்ணிட்டு, உங்கள் இடத்துக்கு நேராக நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஃபில்லப் பண்ணுறது தான் உங்களுக்கு வேலையே. நீங்கள் அந்த மாதிரி ஃபில்லப் பண்ணிட்டு அதிலே அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, எந்த இடத்துல போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸை மேலே தபால் மூலம் எழுதி உங்கள் ஊரில் உள்ள பக்கத்தில் உள்ள தபால் போஸ்ட் ஆஃபீஸ் எங்கன்னா இருந்தால் அந்த இடத்துக்கு நீங்கள் கொடுத்துட்டாவே போதும். அவங்கன்னா ஒரு பத்து ரூபாய் இல்லை இருபது ரூபாய் வாங்குவாங்க. உங்களுக்கு இதை மிஞ்சி செலவே கிடையாது. இது அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு அந்த மாதிரி தனியாக எதுவும் வாங்கலை.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் செலக்ட் ஆகிட்டா உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்டு உங்களுக்கு ஜாபே கொடுத்துருவாங்க. எண்ணி இது இருபதே நாளில் முடிஞ்சிடும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதை ஒரு நாள் யூஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு எண்ணி இருபதே நாளில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் உங்கள் கையில் இருக்கும். அதுக்கு நீங்கள் thanks சொன்னாலும் பரவாயில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ யூஸ் பண்ணனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருன்னா ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களாச்சும் யாருன்னா யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான state and central government job news நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, Telegram channel link கீழே தரேன், மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.